வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அற்புதமான வசியமை பிரயோகம் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மையை பொறுத்த வரைக்கும் யார் வேணால் பயன்படுத்தலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு மனிதனுக்கு வசீகரங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா வசீகரம் மட்டும் ஒருத்தன்ட்ட இருந்துச்சுன்னா பணப்புழக்கம் அதிகமாகும். நம்ம பின்னாடி எப்போதுமே நாலு மக்கள் இருப்பாங்க, நம்மக்கிட்ட எல்லாருமே அன்பாக வந்து பேசுவாங்க. சரிங்களா? எல்லாருமே அதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. ஏன்னா நம்ம சொல்கிறத கேட்கணும், நம்ம பின்னாடி நிறையா பேர் இருக்கணும்னு தான் சகல மக்கள் ஆசைப்படுவாங்க. சரிங்களா? இந்த மையை நீங்கள் பயன்படுத்தும் போது மற்றவர்களுக்கு உங்கள் மேலே வந்து ஒரு வ ஒரு வசீகரம் கொடுக்கும், ஒரு அஃபெக்ஷன் அதிக அளவு ஏற்படுத்தும். சரிங்களா? இந்த மையை வந்து யார் வேணால் செய்யலாம்ப்பா, இவங்க தான் செய்யணும் அப்படின்லாம் எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. யார் வேணால் செய்யலாம். இந்த மையை நம்மளும் நிறையா பேர்கிட்ட கொடுத்துருக்கோம். சில பேர் கேட்டு வாங்கிட்டு போவாங்க, இந்த மை தான் வேணும்ன்ட்டு. இந்த மையை பொறுத்த வரைக்கும் குப்பை மேனி மூலிகை பொருள் இருந்தால் மட்டும் போதும். சரிங்களா? அந்த மூலிகை பொருள் மட்டும் இருந்தால் போதும். இந்த மையை பொறுத்த வரைக்கும் எந்த இதில் எடுக்கணும் அப்படின்னா, வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை. சரிங்களா? அந்த நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த இதை எடுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, சூரியன் ஒளி வந்து பூமியை படும்போது உங்கள் நிழல் வந்து படக்கூடாது அந்த செடி மேலே. புரியுதுங்களா? அந்த மாதிரி சமயத்தில் எடுங்க. அதுக்குன்னு இரவு வேளைலாம் எடுக்காதீங்க, காலையில் எடுங்க குளிச்சுட்டு. என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மஞ்சள் கிழங்கு இருக்குங்க இல்லையா, வந்து கொஞ்சம் அடிக்கடி பண்ணாமல் மஞ்சள் கிழங்கு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மஞ்சள் கலர், சரிங்களா, மஞ்சள் கலர் கயிறு வாங்காதீங்க, வெள்ளை கலர் கயிறு வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை மஞ்சளில் நனைக்க நனைச்சிக்கோங்க. நனைச்சி அந்த மஞ்சள் கிழங்குல கட்டி அந்த குப்பை மேனி மூலிகைக்கு ஒரு மூணு முடிச்சு போடுங்க. மூணு முடிச்சு போட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஓம் நசி மசி இந்த மந்திரத்தை ஒம்பது திருப்பு சொல்லுங்கள். சரிங்களா? மூணு முடிச்சு போட்டு இந்த மந்திரத்தை ஒம்பது முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மூலிகையை எதுவும் கத்தியால் வெட்டிடாதீங்கப்பா. அது என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே பிடுங்குங்க. சரிங்களா? பிடுங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தனியாக பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குளங்கள்லாம் கம்மாயெல்லாம் கிடக்குங்க இல்லையா, அந்த செந்தாமரை, அந்த தாமரை, அதை என்ன பண்ணுறீங்கன்னா ஓமுங்கிற பிரணவ மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்துட்டு அந்த அந்த தாமரையை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மூலிகையும் அந்த தாமரை இருக்குங்க இல்லையா, அந்த அந்த தாமரையோட அந்த காம்பை எடுத்துடுங்க. அந்த இதில் மட்டும் போட்டு கல்வத்தில் போட்டு நல்லா அரைங்க.
சரிங்களா? குறைஞ்சது இந்த மையை ஒரு மூணு மணி நேரமாச்சும் நல்லா அரைக்கணும். சரிங்களா? நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்தில் அரைக்கும் போதே நல்லா கொஞ்சம் மாதிரி பிசு பிசுன்னு வந்துடும். சரிங்களா? குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா இடித்து நல்லா அரைங்க. மை பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, புனுகு, கோரோஜனை, சரிங்களா, இல்லாட்டி மல்லிப்பூ அர்த்தர் போடலாம், இல்லாட்டி சந்தன அர்த்தர் போடலாம். இதை நீங்கள் போட்டு திருப்படி ஒரு நல்லா அரைங்க. நான் ஸ்க்ரீனில் ஒரு மந்திரம் கொடுக்குறேன். இந்த மையை நீங்கள் அரைக்கும் போகும்போது இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைங்க. சரிங்களா? இந்த மந்திரத்தை அரைச்சி முடிச்சுட்டு உங்களோட குலதெய்வமோ இல்லாட்டி இஷ்ட தெய்வமோ, சரிங்களா, நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன படையல் மாதிரி போட்டு இந்த மையை கையில் வச்சுட்டு ஒரு ஆயிரத்தி எட்டு உரு மட்டும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மந்திரத்துக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மந்திரத்தை உரு கொடுங்க. சரிங்களா? அண்ணன் ஒரு நாள் மட்டும் உரு கொடுத்தா போதும். அப்புறம் அமாவாசை பௌர்ணமி, சரிங்களா, இந்த இரண்டு தினத்துக்கு ஒரு நூற்றி எட்டு திருப்பு, சரிங்களா, உரு கொடுங்க. உரு கொடுத்துட்டு நீங்கள் தினந்தோறும் இந்த மையை பயன்படுத்துங்க. சரிங்களா? இதை நீங்கள் மற்றவர்களுக்கும் செஞ்சும் கொடுக்கலாம், செஞ்சு இந்த மையை செஞ்சு நீங்களும் பயன்படுத்தலாம். சரிங்களா? இது வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இப்போ நீங்கள் ஒரு ஆன்மீகத்தில் இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்கும்போதே கையெடுத்து கும்பிடணும் அப்படின்னு தோணும். சரிங்களா? சில பேருக்கு வந்து அந்த மகாலட்சுமி அருள் இருக்கும். அவங்களுக்கு வந்து எப்படின்னா நல்ல ஒரு பணப்புழக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு இதில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஏன் அப்படின்னா அவங்க வந்து பிறந்த நட்சத்திரம் இயற்கையாக அந்த இதை கொடுக்கும் அவங்களுக்கு. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். இப்போது உங்களுக்கு புரியும், உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, ஒரு ஒரு பெண் இருப்பாங்க. ஆனால் அந்த பெண்ணு பின்னாடி வந்து நிறைய ஆண்கள் சுற்றுவாங்க. அதே ஒரு பையன் இருப்பான், அந்த பையன் பின்னாடியும் நிறையா பெண்கள் சுற்றுவாங்க. அவங்க பார்க்க அழகாலாம் இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் பொது பொதுவாகவே அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஆணையும் பெண்ணையும் இழுக்கக்கூடிய அந்த வசீகரம் வந்து இயற்கையே கொடுத்துருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க பிறந்த நட்சத்திரம் அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆனால் இந்த மையை பொறுத்த வரைக்கும் எந்த வித கட்டுப்பாடும் கிடையாதுப்பா. யார் வேணால் வைக்கலாம். ரொம்ப அளவு கடந்த வசீகரத்தை இந்த மை கொடுக்கும். சரிங்களா? அதுவும் இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் உரு கொடுத்துட்டு வைக்கும்போது இதுக்கு இந்த இதை பலனை நீங்கள் கை மேலே பார்க்கலாம்ப்பா. சரிங்களா? இந்த மையை நீங்கள் உரு கொடுக்கும்போது தினந்தோறும் உரு கொடுக்குறீங்கன்னா ஒரு வேளை விரதம் இருந்துட்டு இது பண்ணுங்கள். சரிங்களா? விரதம் இல்லாமல் இந்த மையை இது பண்ணாதீங்க. மது மாது சூது எந்த ஒரு தீய பழக்கத்துக்கும் இந்த ம மையை செய்கிற வரைக்கும் இதை இது பண்ணாதீங்க. சரிங்களா?
என்னோடய குரு வந்து இந்த மையை அரைக்க போகும்போது என்ன சொன்னார்னா, ஏன்னா இந்த மாதிரி சுவடியெல்லாம் நம்ம வாங்கும்போது சில விஷயங்கள் சொல்லுவாங்க குருமார். அப்போ அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து இந்த மைக்கு மட்டும் நம்பிக்கையோடு அரைக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. அப்போ நம்ம கேட்டோம், ஏன் குருவே அப்போ நம்ம எதாவது கேட்டோம். சில விஷயங்கள் சொன்னாங்க. ஒரு இந்த கருமுறை மைக்கு வந்து எந்த ஒரு விதிவிலக்குமே கிடையாதுப்பா. ஆனால் இந்த மூலிகை முறை மைகள் செய்யும்போது ஏகப்பட்ட கொஞ்சம் விதிமுறைகள் இருக்கும், சரிங்களா? கருமுறை வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆனால் வீரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும், பவர் அதுதான், சரிங்களா? ஆனால் மூலிகை முறையும் பவர் இருக்கும், பட் அதை கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்பாடுகள் இருக்கும், சரிங்களா? இந்த மையை அரைக்க போகும்போது மனசு ஒருநிலைப்பட்டு அரைக்கணும், சரிங்களா? இந்த மையை அரைக்கும்போது சிந்தனையை வேறு எங்கிட்டும் நீங்கள் வைக்கக்கூடாது. இந்த மையை அரைக்கும்போது இது வேலை செய்யுமா செய்யாதா அப்படின்னு சில பேருக்கெலாம் தோணும், சரிங்களா? ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் எனக்குமே இந்த மாதிரி தோணியிருக்கு, சரிங்களா? மாந்திரீகம் ஆரம்பத்தில் கற்றுக்க போகும்போது எனக்குமே இந்த மாதிரிலாம் தோணும், சரிங்களா? அப்படி எதுவுமே இது பண்ணக்கூடாது மனசை, சரிங்களா? முழு நம்பிக்கையோட மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இந்த மையை ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நான் அரைக்க போகும்போது இந்த மை வந்து அப்பயே உயிர் பெறும், சரிங்களா? சும்மா நீங்கள் நார்மலாக தினந்தோறும் வச்சு மட்டும் பாருங்கள், உங்கள் முகமே அவ்வளோ ஒரு வசீகரமாக இருக்கும். உங்களை பார்க்கும்போது சில பேர்லாம் கேட்பாங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து அதிகமாக அந்த செய்வன மாரணம் தான் வைப்போம், சரிங்களா? அப்போது இது பண்ணும்போது சில பேர் நம்ம முகமே என்ன கொஞ்சம் ஒரு விகாரமாக இருக்கும்பாங்க. அப்போல்லாம் நம்மளுமே இந்த மையை கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கோம், சரிங்களா? கை மேலே பலன் கொடுக்குது இந்த மையை. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க தாராளமாக இந்த மையை செஞ்சு பயன்படுத்துங்க, சரிங்களா? என்னோடய குரு சொன்ன முறையை நான் உங்களுக்கு அப்படியே சொல்லியிருக்கேன். இந்த முறையை வந்து நீங்களும் பண்ணி வச்சுக்கலாம், மற்றவர்களுக்கும் பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? இந்த மையிலேயே சில பீஜ மந்திரங்களை மாற்றி போட்டால் மோகனமும் அருமையாக விளையாடும்பா, சரிங்களா? ஏன்னா அந்த பொதுவாகவே இந்த மாதிரி மாந்திரிக விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த குப்பை மேனி மூலிகை, தொட்டால் சினுங்கி மூலிகை, இந்த மூலிகைக்கு வந்து என்றைக்குமே அந்த ஆண் பெண் வசீகரத்தை இழுக்கக்கூடிய மூலிகை, சரிங்களா? இது இந்த மாதிரி மூலிகையெல்லாம் இதில் வந்து சில பீஜ மந்திரங்களை மாற்றி போடும்போது ஆண் விஷயம் பெண் விஷயம் மோகன மையாவும் நம்ம பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? இந்த உங்களுக்கு நான் சொன்னதை வச்சு சொன்னது வந்து சகல மக்களுமே உங்களை கண்டு அஃபெக்ஷன் ஆவாங்க, எல்லாருமே அன்பாக பேசுவாங்க, சரிங்களா? இந்த கொடுத்தல் வாங்கல் தொழில், ஏதாவது மார்க்கெட்டிங் ஃபீல்டு பண்ணுறவங்க இவங்கெல்லாம் வந்து தாராளமாக இந்த மை பிரயோகத்தை பண்ணுங்க, சரிங்களா? இந்த மையை வந்து சே அரைச்சி முடிச்சு அந்த காப்பர் டப்பாவில் உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா யாரும் பார்க்காத மாதிரி மறைமுகமாக வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களோ இந்த மையை வந்து தொடக்கூடாது, சரிங்களா? ஒருத்தர் மட்டும்தான் பயன்படுத்தணும், சரிங்களா? நீங்களுமே தேவைன்னா மட்டும் எடுத்து இது பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து அந்த கொடுத்தல் வாங்கல் பணம் இது வா வாங்க போகும்போது அப்போ மட்டும் வைங்க. இல்லை நான் தினந்தோறும் இந்த மையை நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா ஒரு சின்ன வேப்பங்குச்சி, அப்படி இல்லைன்னா அந்த ஒரு வத்தி குச்சிம்பாங்க, அந்த க உங்கள் விரல் படாமல் அந்த அந்த குச்சியில் அந்த மையை எடுத்து அதுக்கப்புறம் உங்கள் நெத்தியில் திலகமாக வச்சுக்கோங்கப்பா, சரிங்களா? இந்த மையை வந்து எக்காரணத்தை கொண்டும் யாருமே தொடக்கூடாது. இந்த மையை அரைக்க போகும்போது உங்கள் மனசு ஒரு நிலையோ ஒரு நிலையோடு அரைங்க, சரிங்களா? அப்போ தான் இந்த மைக்கு வந்து ஃபுல் பவர் ஏறும், சரிங்களா? இதை வந்து வீட்டிலையே பண்ணலாம். இந்த மையை நீங்கள் எப்போ வேணால் அரைக்கலாம், சரிங்களா? இந்த மூலிகை பிடுங்கும் போது மட்டும்தான் ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறையில் நீங்கள் இதை பண்ணணும், சரிங்களா? சரிப்பா, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.